Hi viewers, இப்பொழுது நாம் ஏஐ குறித்து அதிகமாக உரையாடி கொண்டிருக்கும் அதேவேளை B C I குறித்தும் இப்பொழுது நாம் அதிகமாக கவனம் செலுத்துகின்றோம். B C I என்றால் என்ன, அதனால் உண்டாகும் நன்மைகள் என்ன, தீங்குகள் என்ன, அதன் ஃபியூச்சர் என்ன போன்ற பல விடயங்களையும் இந்த வீடியோ உங்களுக்கு தொகுத்து தருகின்றது. எனவே தொடர்ந்தும் இந்த வீடியோவை பாருங்கள். B C I என்பது brain computer interface என்பதன் சுருக்கமாகும். அதாவது எமது மூளைக்கும் எமது வெளி உலகத்திற்கும் ஆன கண்ட்ரோலினை எந்த ஒரு தொடுகையும் இல்லாமல் மூளையின் எண்ணங்களினாலேயே சில சிப்ஸ்களை உபயோகித்து மேற்கொள்ளும் ஒரு முயற்சியே B C I brain computer interface என்பது. அதாவது எமது மூளைக்கும் கம்ப்யூட்டருக்கும் ஒரு தொடர்பு. கம்ப்யூட்டர் என்றால் நாம் சாதாரணமாக பாவிக்கும் கணனி மட்டுமல்ல, கம்ப்யூட்டர் மாதிரி எந்த ஒரு டிவைஸாக இருக்கலாம். அவை இரண்டிற்கும் ஒரு சிப்பினால், ஒரு மொடர்னான ஒரு நனோ சிப்பினால் ஒரு தொடர்பினை ஏற்படுத்தி மூளையின் எண்ணங்களினால்தான், எண்ணங்களின் ஊடாக எந்த ஒரு டிவைஸையும் எந்த ஒரு எக்ஸ்டர்னலான டிவைஸையும் தொடாமலேயே கண்ட்ரோல் பண்ணும் ஒரு சிஸ்டம் தான் B C I என்பது. இப்பொழுது ஏஐயில் எவ்வாறு உலகம் முன்னேறி கொண்டு இருக்கின்றதோ அது மாதிரி தான் B C I குறித்தும் இப்பொழுது அதிகமான கவனங்கள் செலுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றன இந்த brain computer interface என்பதில். இதில் உள்ள பல நன்மைகளும் பல எத்திக்கல் ரீதியான பல்வேறு வினாக்களும் இதில் இருக்கின்றன. அவை குறித்து தொடர்ந்தும் நாம் பார்க்கலாம். என்றாலும் இந்த B C I technology என்பதன் மூலம் இந்த உலகம் வேறொரு லெவலிற்கு சென்றுவிடும் என்றுதான் எதிர்பார்க்கப்படுகின்றது. ஏனென்றால் மூளையில் ஒரு சிப் பொருத்தப்படும் அல்லது ஸ்கேல்ப் எனப்படும் எமது மண்டையோட்டின் மேலே உள்ள அந்த தோலின் மீது, அதாவது எமது முடி வளர்கின்றதே அந்த தோல், அதாவது மண்டையோட்டிற்கும் முடி எமது முடிக்கும் இடையே உள்ள தோலிற்கு ஸ்கேல்ப் என்று கூறுவார்கள். அந்த ஸ்கேல்பின் மீது எக்ஸ்டர்னலாக ஒரு சிப் வைக்கப்படும் அல்லது சர்ஜரியின் மூலம் இன்டர்னலாக மூளையிலேயே ஒரு சிப் வைக்கப்படும். அந்த சிப் ஒரு நெனோ சிப், அதாவது மிக சிறிய ஒரு சிப்பாக இருக்கும். அந்த சிப்பில் அது மூளையில் ஏற்படும் அதாவது எலக்ட்ரானிக் மாற்றங்களை அறிந்து, அதாவது மூளை என்பது எப்பொழுதுமே ஒரு எலக்ட்ரானிக் சிக்னல்களை அனுப்புவதனால் தான் செயல்படுகின்றது. எமது மூளையில் நாம் எண்ணும் ஒவ்வொரு எண்ணமும் எலக்ட்ரானிக் சிக்னல்களினால் தான் உருவாகின்றது என்று நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அந்த எலக்ட்ரானிக் சிக்னல்களை இந்த சிப் உணரும். அதாவது மூளையின் உள்ளே பொருத்தப்பட்டிருந்தாலும் சரி, ஸ்கேல்ப் எனப்படும் மூளையின் வெளிப்பகுதியில், அதாவது எமது மண்டையோடும் முடியும் வளரும் அந்த இடத்தில் காணப்படும் தோலில் பொருத்தப்பட்டிருந்தாலும் சரி, இந்த சிப்ஸ்கள் என்ன செய்யும் என்றால் மூளையில் காணப்படும் அந்த எலக்ட்ரோ ஆக்டிவிட்டியை உணரும். உணர்ந்து அவற்றின் மூலம் நாம் மூளையில் என்ன நினைக்கின்றோமோ அதற்கேற்ற ஒரு எலக்ட்ரோ மேக்னெட்டிக் எலக்ட்ரோ ஆக்டிவிட்டி ஒன்று உருவாகும். அந்த ஆக்டிவிட்டியை இந்த சிப்ஸ் உணர்வதனால் அவை ரியல் டைமிலேயே வேர்ச்சுவலாக நாம் என்ன என்ன விடயங்களை இயக்க நினைக்கின்றோமோ அவற்றை செய்யும். அதாவது நாம் எங்கும் நடந்து சென்று ஒரு விடயத்தை செய்யவோ, ஒரு விடயத்தை தள்ளவோ, ஒரு பல்ப் ஒன்றை பல்ப் ஒன்றை எரிய செய்ய வேண்டும் என்றால் ஒரு சுவிட்சை போடவோ தேவையில்லை. மூளையினால் நினைப்பதன் மூலமே இது நடக்கும். இந்த கான்செப்ட் தான் B C I என்பது. இப்பொழுது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் ஆண்டுகளில் எலான் மஸ்க் உட்பட பல பிரபலமான இந்த சயின்ஸில் ஆர்வம் உள்ளவர்கள் இந்த B C I டெக்னாலஜியில் அதிகமான முதலீடு செய்து அதிகமான ஆய்வுகளை நிகழ்த்தி கொண்டு இருக்கின்றார்கள். இதில் ஓரளவு வெற்றியும் பெற்றுள்ளார்கள். எனவே தொடர்ந்தும் நாம் இந்த பிசிஐயில் உள்ள ஏனைய டெக்னாலஜிக்கல் ரீதியான விடயங்களை பார்ப்போம். இந்த B C I முதலாவது இந்த முதலாவது இதில் உள்ள டெக்னாலஜிக்கல் விடயம் என்னவென்றால், இது நான்கு வகையாக நான்கு வகையாக பிரிக்கப்பட்டுள்ளது. அதில் முதலாவது இஇஜி என்பது. இந்த இஇஜி என்பது என்ன செய்யும் என்றால், இந்த மெத்தட் என்ன செய்யும் என்றால், பிரெயின் வேவ்ஸ்களை அது முதலாவது அந்த பிரெயின் வேவ்ஸ்களாக, பிரெயினின் எண்ணங்கள் வேவ்ஸ்களாகவும் பேட்டர்ன்களாகவும் தான் பயணம் செய்யும். அந்த இஇஜி என்ற இந்த B C I டெக்னிக்கில் வரும் முதலாவது அந்த மெத்தடானது பிரெயின் வேவ்ஸ்களை மெச பண்ணும், அறிந்து கொள்ளும். அடுத்தது இசிஓஜி என்ற ஒரு மெத்தட் உண்டு. இது என்ன செய்யும் என்றால், இது மிகவும் இன்வேசிவாக இருக்கும். அதாவது பிரெயினில் உள்ளே பொருத்தப்பட்ட அந்த சிப்பினூடாகத்தான் இது வேலை செய்யும். எனவே இது இந்த பிரெயினில் உள்ளே பொருத்தப்பட்டிருப்பதனால் அங்கு பிரெயினில் உள்ளே நடக்கும் அனைத்து ஆக்டிவிட்டிகளையும் பதிவு செய்து வெளியே அனுப்பும். அடுத்தது எஃப்என்ஆர்எஸ் என்ற ஒரு டெக்னாலஜி, ஒரு மெத்தட் உள் உள்ளது. இது லைட்களை, அதாவது லைட் சோர்சஸை யூஸ் பண்ணுவதன் ஊடாக பிரெயின் ஆக்டிவிட்டியை பதிவு செய்யும் ஒரு மெத்தடாகும். வெளியிலிருந்து லைட் சோர்சஸை பிரெயினின் உள்ளே செலுத்துவதன் ஊடாக இது வேலை செய்யும். கடைசியாக எம்இஜி என்ற ஒரு மெத்தடினை கூறுகின்றனர். இது என்ன செய்யும் என்றால் பிரெயினின் மெக்னெட்டிக் ஃபீல்டு ஆக்டிவிட்டியினை உணரும். அதாவது பிரெயினின் நியூரோன்களால் தான் பிரெயின் உருவாக்கப்பட்டுள்ளது. அந்த நியூரோன்களில் நடைபெறும் மெக்னெட்டிக் ஆக்டிவிட்டிகளை இது சரியாக உணர்ந்து தகவல் அனுப்பும். இந்த நான்கு மெத்தட்களில் ஏதாவது ஒரு மெத்தடை அல்லது இந்த நான்கு மெத்தடுகளில் இரண்டு, மூன்று அல்லது நான்கையும் பின்பற்றி தான் இந்த B C I என்பது உருவாக்கப்படுகின்றது. ஆகவே இந்த B C I என்பதில் இந்த நான்கு மெத்தடுகளும் கீ பாயிண்ட்ஸ்களாக இருக்கின்றன. அடுத்தது பார்ப்போம், இந்த மெத்தட்களை ஏதாவது ஒன்றை அல்லது பலதை பின்பற்றி B C I உருவாக்கப்பட்டவுடன் B C I இரண்டாவது செய்ய வேண்டியது என்னவென்றால் சிக்னல் ப்ராசஸிங் என்பதாகும். அதாவது இந்த பிரெயினில் இருந்த சிக்னல்களை அது எவ்வாறு எம்ப்ளிஃபை பண்ணி ப்ராசஸ் பண்ணி டீகோட் பண்ணுகின்றது என்பது. பிரெயின் எப்பொழுதும் நாம் ஏற்கனவே கூறியது மாதிரி எலக்ட்ரானிக் சிக்னல்களை வெளியிட்டு கொண்டே இருக்கின்றது. மற்றும் இந்த எலக்ட்ரானிக் சிக்னல்கள் பிரெயினில் எப்பொழுதும் ஒரு நொய்சியாகத்தான் இருக்கும். எனவே இது இரண்டாவது என்ன செய்யப்பட வேண்டும் என்றால் இது டிரான்ஸ்லேட் பண்ணப்பட வேண்டும். டிரான்ஸ்லேட் என்றால் மொழியை டிரான்ஸ்லேட் பண்ணுவது மாதிரி இங்கு இந்த பிரெயின் சிக்னல்கள் இந்த வெளியில் உள்ள எக்ஸ்டர்னலாக உள்ள மெஷின்களுக்கு அவற்றை நாம் ஆப்ரேட் பண்ண வேண்டும் என்றால் அவற்றுக்கு புரியும் பாஷையில் புரியும் அல்கோரித் அல் அல்கோரித்தத்தில் அவை டிரான்ஸ்லேட் பண்ணப்பட வேண்டும். இது இரண்டா இரண்டாவது ப்ராசஸாக நடைபெறும். இதற்கு டிரான்ஸ்லேஷன் ஆஃப் அல்கோரிதம் என்று கூறுவார்கள். அடுத்தது டிவைஸ் அவுட்புட் என்ற மூன்றாவது ஒரு முறை செயற்பாடு இதில் இடம்பெற வேண்டும். இது என்னவென்றால், ஒரு கம்ப்யூட்டரில் ஒரு கம்ப்யூட்டர் அல்லது ஒரு ரோபோட் அல்லது க செயற்கையாக பொருத்தப்பட்ட அங்கங்கள், எமது உடலில் செயற்கையாக பொருத்தப்பட்ட செயற்கை கை, செயற்கை கால், செயற்கை காது போன்ற அங்கங்கள் ஒரு டிவைஸ் அவுட்புட்டாக செயற்படும். ஆகவே பிரெயினில் நினைக்கும் நினைப்பு ஒரு கம்ப்யூட்டருக்கு கொடுக்கப்படலாம், அல்லது ஒரு ரோபோட்டிற்கு கொடுக்கப்படலாம், அல்லது இந்த செயற்கையான அங்கத்திற்கு கொடுக்கப்படலாம். அதன் மூலம் அந்த சிக்னல் எந்த எண்ணத்தை நாம் எண்ணுகின்றோமோ அந்த எண்ணத்தை அவுட்புட்டாக வெளியீடாக உருவாக்கும். ஆகவே அந்த வெளியீடாக வரும் அந்த எண்ணம், அந்த சிக்னலானது செயலை தூண்டும். இதுதான் இந்த பிசிஐயின் அடிப்படை கோட்பாடாக இருக்கின்றது. இப்பொழுது இந்த பிசிஐயின் இந்த அடிப்படை கோட்பாட்டினை அபிவிருத்தி செய்து கொண்டிருக்கின்றனர் சயின்டிஸ்ட். அடுத்தது நாம் பார்ப்போம் டைப்ஸ் ஆஃப் பிசிஐ. இந்த பிசிஐயில் எத்தனை வகைகள் உண்டு என்று. மேலே நாம் கூறியது பிசிஐ வகைகள் அல்ல, பிசிஐ மெத்தட்ஸ். பிசிஐ பொதுவாக நடைபெற வேண்டும் என்றால் அதற்கு கையாளப்பட வேண்டிய மெத்தட்ஸ், அணுகுமுறைகள் என்னவென்று, மற்றும் அந்த அணுமு அணுகுமுறைகளை கையாண்ட பிறகு எவ்வாறு சிக்னல் டிரான்ஸ்லேட் பண்ணப்பட்டு அல்கோரித்தமாக மாற்றப்பட்டு அது அவுட்புட் டிவைஸ்களுக்கு கொடுக்கப்பட்டு அந்த மூளையில் நினைக்கும் நினைப்பு வேலைகளாக பணிகளாக எவ்வாறு மாற வேண்டும் என்பது. இப்பொழுது பார்ப்போம். இவ்வாறு இந்த செயற்பாடுகள் நடைபெற வேண்டும் என்றால் அதற்கு மூன்று விதமான பிசிஐ மெத்தட்ஸ்களில் ஒன்று பயன்படுத்தப்படலாம். இதில் முதலாவது மெத்தடிற்கு இன்வாசிவ் பிசிஐ என்று கூறுவார்கள். இன்வாசிவ் என்பதிலேயே என்ன அர்த்தம் என்றால் அது பிரெயினை முற்றுமுழுதாக அது கண்ட்ரோல் பண்ணும், பிரெயினை கண்ட்ரோல் பண்ணும் என்பதை விட முற்றுமுழுதாக பிரெயினை மெஷர் பண்ணும் என்று கூறலாம். எனவே இது சர்ஜிக்கலி, அதாவது ஒரு ஆப்ரேஷன் பண்ணி ஒரு சர்ஜரி பண்ணி பிரெயினை திறந்து எமது மண்டையோற்றை மண்டை ஓட்டை திறந்து பிரெயினிற்குள்ளே இந்த சிப் வைக்கப்படும். ஆகவே இது மிகவும் அக்யூரேட்டாக செயற்படும். ஏனென்றால் இது பிரெயினிற்குள்ளேயே நேரடியாக இது வைக்கப்படுவதனால் பிரெயின் ஆக்டிவிட்டிகளை சரியாக இது உணர்ந்து சரியாக தகவல்களை அவுட்புட் டிவைஸ்களுக்கு வழங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது இந்த இன்வாசிவ் பிசிஐ மெத்தடானது, இந்த வகையானது. என்றாலும் இது மிகவும், அதாவது பிரெயினை சர்ஜரி செய்வது என்பது மிகவும் ஆபத்தான ஒரு மெத்தடாகும் மனிதனுக்கு. ஆகவே இது மிகவும் ஒரு ஆபத்தான மெத்தடாகவும் இருக்கின்றது. அக்யூரேட்டான மெத்தடாக இருந்த போதிலும் ஒரு ஆபத்தான மெத்தடாகவும் இருக்கின்றது. பல விவாதத்திற்குரிய, அதாவது நெறிமுறை ரீதியான விவாதத்திற்குரிய ஒரு மெத்தடாகவும் இது இருக்கின்றது. அடுத்த இரண்டாவது மெத்தட் வகையை பார்ப்போம். அதுதான் நன் இன்வாசிவ் பிசிஐ என்பது. இந்த மெத்தடின் கீழ் என்ன நடைபெறும் என்றால் இந்த பிரெயின் சர்ஜரி என்பது செய்யப்பட மாட்டாது. பிரெயினை, அதாவது பிரெயின் மண்டையோட்டை திறந்து பிரெயினை சர்ஜரி செய்து பிரெயினிற்குள்ளே அந்த சிப்பினை வைக்க மாட்டார்கள். மாறாக நாம் ஏற்கனவே கூறியது மாதிரி எமது ஸ்கால்பின் மீது, ஸ்கால்ப் என்பது அந்த பிரெயினை மூடியுள்ள தசையை குறிக்கும், அதாவது எமக்கு முடிக்கும் எமது முடி முடிக்கும் அடுத்தது தலைமயிரிற்கும் அடுத்தது எமது மண்டையோட்டிற்கும் இடையில் வரும் அந்த தசை தான் ஸ்கேல்ப். அந்த ஸ்கேல்பில் வைக்கப்படும் இந்த சிப். என்றாலும் இது நன் இன்வாசிவ் என்று கூறப்படுவதற்கு காரணம் இது சர்ஜரி இதற்கு அவசியம் அல்ல என்பதனால். என்றாலும் இது இன்வாசிவ் மெத்தடை விட மிகவும் ஃபங்க்ஷன் குறைந்ததாகவும் அக்யூரசி குறைந்ததாகவும் தான் இருக்கும். ஏனென்றால் ஏனென்றால் இது மூளையில் நேரடியாக வைக்கப்படவில்லை, மூளையை இன்டிரெக்டாகத்தான் இது தொடர்பு கொள்கின்றது. என்ற போதிலும் இது எவ்வாறெனினும் மூளையில் உள்ள இன்வாசிவ் அந்த சிப் மாதிரியே மூளையின் அந்த எலக்ட்ரோ ஆக்டிவிட்டியினை இதுவும் அறிந்து ஏற்கனவே கூறியது மாதிரி அந்த அவுட்புட் டிவைஸ்களுக்கு இதுவும் அந்த சிக்னல்களை அனுப்பி பணிகளை மேற்கொள்ள உதவும் ஒரு மெத்தடாகவே இருக்கின்றது. மேலும் அதிகமாக வரவேற்கத்தக்க பிசிஐ மெத்தடாகவும் இந்த நன் இன்வாசிவ் பிசிஐ மெத்தட் தான் விளங்குகின்றது. அடுத்து மூன்றாவது ஒன்று இருக்கின்றது, பார்ஷியலி இன்வாசிவ் மெத்தட் என்று கூறுவார்கள் கூறுவார்கள். அதாவது முதலாவது இன்வாசிவ் மெத்தட் என்று நாம் கூறினோம். இன்வாசிவ் என்பது இது, அதாவது இந்த சிப்பினை வைப்பதற்காகவே பிரெயினை ஆப்ரேட் பண்ணுவார்கள், சர்ஜரி பண்ணுவார்கள். ஆனால் இந்த பார்ஷியல் இன்வாசிவ் மெத்தடில் பிரெயினை ஆப்ரேட் பண் அதற்கு அந்த சிப்பினை வைப்பதற்காக அந்த நோக்கத்திற்காக அல்ல பிரெயினை ஆப்ரேட் பண்ணுவது. வேறு ஏதாவது வியாதிகள் வந்து யாருக்காவது பிரெயின் ஆப்ரேட் ஆப்ரேஷன் நடக்கும் போது சிப்பினை வைத்து விடுவார்கள். அதாவது நோக்கம் வேறாக இருக்கும், அந்த நேரம் அந்த இன்வாசிவ் மெத்தட் இங்கு பயன்படுத்தப்படும். இதற்கு தான் பார்ஷியல் பார்ஷியல் இன்வாசிவ் மெத்தட் என்று கூறுவது. எவ்வாறு எனினும் எவ்வாறு என்றாலும் இது இதுவும் முதலாவது இன்வாசிவ் மெத்தட் மாதிரியே தான் செயற்படும். ஆகவே இந்த மூன்று மெத்தட்களில் ஏதோ ஏதாவது ஒரு மெத்தடை பயன்படுத்தி இந்த பிசிஐயை பிரெயினில் அந்த சிப்பினை பொருத்தி விடுவார்கள். அடுத்தது இவ்வாறு பிசிஐ பொருத்தப்பட்டவுடன் என்ன நடக்கும், அதனால் உள்ள பயன்கள் என்னவென்று முதலில் பார்ப்போம். முதலாவது தான் மெடிக்கல் ரீதியான மருத்துவ ரீதியான அதிக பயன்கள் இதனால் உண்டாகும். அதாவது ஒருவர் ஒரு வீல் சேரில் இருக்கும் ஒருவர் என்றால் அவர் அந்த வீல் சேரை கண்ட்ரோல் பண்ணலாம் நினைப்பின் ஊடாகவே, கைகளை பயன்படுத்தாமலே. கையில்லாத ஒருவர் கூட வீல் சேரில் உட்கார்ந்து வீல் சேரை கண்ட்ரோல் பண்ணலாம் பிரெயினின் நினை நினைக்கும் நினைப்பின் ஊடாகவே. நீங்கள் அறிந்திருப்பீர்கள் பிரபலமான சயின்டிஸ்ட் ஸ்டீஃபன் ஹோக்கின்ஸ் பற்றி. அவர் அவருக்கு இது மாதிரியான ஒரு மெத்தட்ஸ் பின்பற்றப்பட்டதாக கூறுகிறார்கள். ஏனென்றால் அவர் அவரது உடலில் முழு அசைவுகளை அவர் இழந்து விட்டிருந்தார் என்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள் அவரது இறப்பிற்கு முன்னர். என்றாலும் பிரபலமான சயின்டிஸ்டாக அவர் விளங்கினார். அடுத்தது கம்ப்யூட்டர்களை க கண்ட்ரோல் பண்ணலாம். கம்ப்யூட்டரில் உள்ள எந்த ஒரு ப்ரோக்ராமையும் கண்ட்ரோல் பண்ணலாம். இது மாதிரி தான் உடலில் பொருத்தப்பட்டுள்ள அங்கங்களை கண்ட்ரோல் பண்ணலாம். அடுத்தது இன்னும் ஒரு முக்கியமான பிரயோசனம் தான் கொக்னிட்டிவ் ரிஹபிலிட்டேஷன் என்று கூறுவார்கள். அதாவது எமது தோட்ஸ், பிரெயினில் அந்த உருவாகும் தோட்ஸ் உண்மையிலேயே நாம் திங்க் பண்ணும் அந்த மெத்தட்ஸ் என்பது நியூரோ டிரான்ஸ்மீட்டர்களினால் எழும் ஒரு நியூரோ அல்லது எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் ஆக்டிவிட்டி என்று தான் கூறுவார்கள். எனவே அந்த தோட்ஸ் எவ்வாறு உருவாகின்றது, அந்த தோட்ஸ் நடைபெறும் மெத்தட்ஸ் என்ன என்பதை கூட நன்றாக நாம் அறிந்து கொள்ளலாம். ஒரு சயின்டிஃபிக் ரீதியாக இந்த கான்சியஸ்னஸ் என்றால் என்ன என்பதை கூட அறிந்து கொள்ளலாம். இது மாதிரியான சைக்காலஜிக்கல் ரீதியான இந்த மெடிக்கலின் கீழ் சைக்காலஜிக்கல் ரீதியான பயன்களும் இந்த பிசிஐயினால் நிறையவே கிடைக்கின்றன. அடுத்தது கேமிங் அண்ட் என்டர்டைன்மெண்ட். அதாவது ஒருவர் ஒரு கேமை ப்ளே பண்ண வேண்டும் என்றால் எந்த ஒரு பட்டனை ப்ரெஸ் பண்ணாமலே வெறுமனே இருந்து கொண்டு கம்ப்யூட்டர் திரையை அல்லது ஃபோன் திரையை பார்ப்பது ஊடாக பிரெயினில் நினைப்பதன் ஊடாக எந்த ஒரு கேரக்டரையும் அவர் அந்த கேம் கேரக்டராகவே மாறி ப்ளே பண்ணி என்ஜாய் பண்ணலாம் இந்த பிசிஐயினை பொருத்தி இருந்தால். அடுத்ததாக கம்யூனிகேஷன். அதாவது நாம் அடுத்தவர்களுடன் கம்யூனிகேஷ் பண் கம்யூனிகேட் பண்ணுவதற்கு டெலிஃபோன் போன்ற விடயங்களை பயன்படுத்துகிறோம், செல்ஃபோனை பயன்படுத்துகிறோம். இந்த பிசிஐ என்பது எம் எம்மிடன் எம்முடன் இருந்தால் நாம் நினைப்பது ஒருவருக்கு புரியும், அவர் சொல்லும் பதில் எமக்கு புரியும். அதற்கு எந்த ஒரு பேச்சும் அவசியம் இல்லை, வாயை திறக்கவே தேவையில்லை. ஆகவே வாயை திறக்காமலே கம்யூனிகேஷன் பண்ணலாம் பிசிஐ இருந்தால். அடுத்தது மிலிட்டரியில் மிலிட்டரி அடுத்த இரா இராணுவத்திலும் இதன் பயன் அதிகமாக இருக்கலாம். ஏனென்றால் இராணுவத்தில் ட்ரோன்ஸ்களை கண்ட்ரோல் பண்ணுவது, அடுத்தது சோல்ஜர்களை அந்த டெக்னாலஜியில் ஈடுபடுத்துவது போன்ற பல்வேறு அந்த யுத்தங்களில் பல்வேறு விதமான மெத்தட்களுக்கு மிலிட்டரி யூசஸுக்கும் இந்த பிசிஐ பயன்படுத்தப்படலாம். இன்னும் ஒன்று கடைசியாக கொக்னிட்டிவ் ரிசர்ச் என்று கூறுவார்கள். அதாவது எமது பிரெயினில் எவ்வாறு தோட்ஸ் எழுகின்றது, எவ்வாறான எண்ணங்கள் எழுகின்றன என்பது இன்னும் புரியாத புதிராகத்தான் இருக்கின்றது. அது குறித்து மிகவும் சிறந்த ஒரு ரிசர்ச்சை மேற்கொள்ள இந்த பிசிஐ மிகவும் சிறந்த ஒரு மெத்தடாக இருக்கும். என்ற போதிலும் அடுத்ததாக நாம் பார்ப்போம் என்ன இதனால் உள்ள சேலஞ்சஸ். உண்மையாக டெக்னிக்கல் சேலஞ்சஸும் இருக்கின்றது, எத்திக்கல் சேலஞ்சஸும் இருக்கின்றது. டெக்டிக் டெக்னிக்கல் சேலஞ்சஸ் என்றால் என்னவென்றால், அதாவது டெக்னாலஜி ரீதியாக பிரெயினை நாம், பிரெயின் என்பதுதான் மனிதன் முழு மனித உடலிலுமே முக்கியமான அங்கம். மனிதன் என்பதே என்பதே பிரெயின் தான். எனவே இந்த பிரெயினை நாம் இங்கு என்ன செய்கிறோம், ஆப்ரேட் பண்ணி அல்லது ஆப்ரேட் பண்ணாமல் ஸ்கேல்பில் வைத்து கூட இந்த பிரெயினை பிரெயின் வேவ்ஸை நாம் கண்ட்ரோல் பண்ண அல்லது பிரெயின் வேவ்ஸை ஒரு ஆர்டிஃபிஷியலான சிப்பினால் நாம் அறிய உணர்கிறோம். எனவே அந்த பிரெயின் எவ்வளவு தூரம் மனிதன் இத்தனை லட்சக்கணக்கான வருடங்களாக பரிணாமம் அடைந்த அந்த பிரெயின் எவ்வளவு தூரம் சரியாக தனது தகவல்களை இந்த சிப்பிற்கு வழங்கும் என்பது. அடுத்தது மனிதன் அந்த நினைக்கும் எண்ணங்களை இந்த சிப், அந்த சாதாரண ஒரு சிப் எவ்வளவு தூரம் டெக்னிக்கலாக சரியாக அறிந்து கொள்ளும் என்பது டெக்னிக்கல் ரீதியாக இப்பொழுது இருக்கும் சேலஞ்சஸ் ஆகும். அடுத்தது எத்திக்கல் ரீதியாக உள்ள சேலஞ்சஸ் தான் மிகவும் முக்கியமானது. ஏனென்றால் மனிதன் இந்த லட்சக்கணக்கான வருட பணி பரிணாமத்தில் பிரெயினை யூஸ் பண்ணி பல்வேறு கர்மங்களை செய்து இவர் புத்திசாலி என்று பலரும் பல மனிதர்களும் புத்திசாலி என்ற பெயரை பெற்றுள்ளார்கள், பிரெயினை யூஸ் பண்ணக்கூடியவர்கள். அடுத்தது பிரெயினை பல்வேறு விதங்களில் பல்வேறு யூஸ் பண்ணி பல்வேறு ஸ்கில்களை உபயோகித்து பல்வேறு விடயங்களை மனிதர்கள் செய்கிறார்கள். இந்த பிசிஐ வந்துவிட்டால் யார் புத்திசாலி யார் புத்திசாலி அல்ல, யாருக்கு எது முடியும் யாருக்கு எது முடியாது என்று மிகவும் கடினம் சொல்லுவது. ஆகவே இது எத்திக்கல் பிரச்சனை ஒரு ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தும். அது மாதிரி தான் இந்த பிரெயினிற்கு ஆபத்து, அதாவது பிரெயினுக்கு ஏதோ ஒரு ஆபத்தை இது ஏற்படுத்தினால் முழு மனித இனத்தையுமே அழிக்கக்கூடிய அல்லது மனித இனத்தையுமே ஒரு இயந்திரத்தனமாக மாற்றக்கூடிய ஒன்றாகவும் எதிர்காலத்தில் இந்த பிசிஐ மாறக்கூடும். அது மாதிரி தான் மனிதனுக்கு வேலையற்ற ஒரு சோம்பேறித்தனத்தை இந்த டெக்னாலஜி பிசிஐ டெக்னாலஜி முழுவதுமாக வந்து வந்துவிட்டால் எக்ஸசைஸ் போன்ற எந்த ஒரு வேலையும் இல்லாமலேயே மனிதன் வெறுமனே வாழக்கூடிய ஒரு நிலைக்கும் இது தள்ளிவிடும். இவ்வாறு பல ஷார்ட் டைம் மற்றும் லாங் டைம் எஃபெக்ட்கள் இந்த பிசிஐ டெக்னாலஜியினால் இருக்கக்கூடும். என்ற போதிலும் எதிர்காலத்தின் நோக்கத்தை நாம் பார்த்தால் இன்வாசிவ் மெத்தட் எனப்படும் பிரெயினை சர்ஜரி செய்து பிரெயினிற்குள்ளே மூளைக்குள்ளே இந்த மெத்தடை, அதாவது சிப்பினை வைத்து அதன் மூலம் அவுட்புட் டிவைஸ்களை இயக்கி அதனால் எக்ஸ்டர்னல் டிவைஸ்களை இணை இயக்கும் அந்த மெத்தடிற்கு பதிலாக நன் இன்வாசிவ் மெத்தட் என்பது எதிர்காலத்தில் இன்னும் புகழ்பெற்று வளரலாம். அதாவது நன் இன்வாசிவ் மெத்தட் அக்யூரசி குறைவாக இருந்த போதிலும் அது பிரெயினை ஆப்ரேட் பண்ணுவதில்லை, பிரெயினிற்கு வெளியே தான் ஸ்கால்பில் இருக்கின்றது. அதனால் அந்த மெத்தட்ஸ் தொடர்ந்தும் வளரலாம். மேலும் அந்த மெத்தட்ஸில் அதிகமான எத்திக்கல் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கலாம். டெக்னிக்கல் ரீதியாக அந்த மெத்தட் சில ப்ராப்ளங்களை சமாளி எதிர்கொள் எதிர்கொள்ளக்கூடும். என்றாலும் அது ஃப்யூச்சரில் இன்னும் நன்றாக டெவலப் பண்ணி நன் இன்வாசிவ் மெத்தட் என்பது இன்னும் விருத்தி அடையலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அவ்வாறு விருத்தி அடைந்தால் என்ன நடக்கும் என்றால், இப்பொழுது ஏஐயின் மூலம் மனித வாழ்க்கை ஒரு கிராமம் என்ற ரீதியில் இதுவரை இருந்தது, இப்பொழுது ஒரு வீடு என்ற முழு உலகமுமே ஒரு வீடு என்ற மாதிரி மாறிவிட்டது இந்த ஏஐயினால். ஏஐயினால் செய்ய முடியாத வேலை ஒன்றுமே இல்லை என்ற அளவில் மாறிவிட்டது. இப்பொழுதே மனிதனுக்கு சிந்திப்பதற்கு இடமில்லாமல் இந்த ஏஐ செய்துவிட்டது. இன்னும் பிசிஐயும் வளர்ந்து வந்தால் மனிதன் என்ற அந்த புத்திசாலித்தனம், அடுத்தது மனிதன் என்ற அந்த ச அடையாளம் இல்லாமல் போய்விடுமோ என்ற பயம் பலரும் மத்தியில் இருக்கத்தான் செய்கின்றது. என்றாலும் காலத்திற்கேற்ப இந்த டெக்னாலஜி வளரும் போது அதற்கு மனிதன் அடாப்டாகி இந்த காலத்திற்கேற்ப இவ்வாறு இந்த முன்னேற்றங்களுக்கு ஏற்ப சென்று கொண்டிருப்பது ஒரு இயற்கையின் கட்டாயமாகும். இதுதான் இந்த யூனிவர்ஸ் மற்றும் இந்த இயற்கையின் ஒரு கட்டாயமான விடயமாக இருக்கின்றது. எனவே இந்த பிசிஐ என்ற டெக்னாலஜி குறித்து பல தகவல்களையும் நாம் இந்த வீடியோவில் கொண்டு வந்தோம். பிசிஐ என்பது பிரெயின் கம்ப்யூட்டர் இன்டர்ஃபேஸ் என்பதன் சுருக்கமாகும். அதாவது எமது பிரெயினில் ஒரு சிப்பினை வைத்து அல்லது பிரெயினிற்கு வெளியே ஒரு சிப்பினை வைத்து அதன் மூலம் பிரெயினில் காணப்படும் அந்த எண்ண ஓட்டங்கள் மற்றும் ஏனைய அனைத்து பிரெயினின் செயற்பாடுகள் குறித்தும் அந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ரீதியாக எலக்ட்ரோ எலக்ட்ரானிக் ரீதியாக பிரெயினின் வேவ்ஸ்களை கண்டுபிடிப்பதன் மூலமாக வெளியில் சிக்னல்களை அனுப்பி எந்த ஒரு தொடுகையும் இல்லாமலேயே எந்த ஒரு செயற்பாடும் இல்லாமலேயே பிரெயினின் எண்ண ஓட்டத்தின் ஊடாக மட்டுமே அனைத்து கருவிகளையும் வாழ்க்கையில் அனைத்து விடயங்களையும் கண்ட்ரோல் பண்ணி வாழக்கூடிய ஒரு மெத்தடிட்ஸு மெத்தட் இற்குத்தான் பிசிஐ என்று கூறுவார்கள். அது தொடர்பான பல விவரங்களையும், அது என்ன, அதில் உள்ள கீ கம்பனன்ட்ஸ் என்ன, அதில் உள்ள பிரிவுகள் என்ன, அதில் அதனால் விளையும் நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன, சேலஞ்சஸ் என்ன, அதன் ஃப்யூச்சர் என்ன போன்ற பல விடயங்களையும் நாம் இந்த பிசிஐ தொடர்பாக இந்த வீடியோவில் ஆராய்ந்தோம். எனவே இவ்வாறான நவீனமான சயின்டிஃபிக் தியரிஸ் மற்றும் சயின்டிஃபிக் அப்டேட்ஸ் குறித்த வீடியோக்களுக்காக தமிழ் மொழியில் காண எம்முடன் தொடர்ந்து இணைந்தீர்கள்.